சேர்த்து ஏன் வந்து தாலி கொடின்னு அதுக்கு பேர் வச்சிருக்காங்கன்னா வந்து முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு நம்ம வந்து அந்த கொடியை கழுத்துல போடுறப்போ அந்த கொடின்னு ஏன் அதுக்கு பேர் வருதுன்னா, ஒரு கொடி வந்து எப்படி வளருதோ அதே போல ஒரு குடும்பம் வளரணும் அப்படின்றதுக்காக தான் வந்து நம்ம தாலி கொடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அப்ப அந்த தாலி கொடின்றத வந்து பிறந்த வீட்டையும் புகுந்த வீட்டையும் வந்து நம்ம ஒரு சேர வந்து ஒன்னா முடிஞ்சு வச்சிருக்கோம். அதுக்கு பேர் தான் வந்து தாலி கொடி. அதனாலதான் வந்து கணவன் வீட்டுல இருந்து வரக்கூடிய மாங்கல்யத்தை கூட நம்ம பிறந்த வீட்டுல வரக்கூடிய உருக்களை கோக்குறோம். சரி சாமி, அதை கோக்கணும், இது மட்டும் தான் அதுல பலனா, வேற எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. வாழை சீப்புன்னு சொல்லிட்டு எல்லாம் கோத்துருப்பீங்க. வாழை சீப்பு எதுக்கு கோக்குறோம்னா, வாழை மரம் வந்து எப்படி வாழையடி வாழையா வளருதோ அதே போல நம்ம குடும்பமும் வாழையடி வாழையா வளரணும் அப்படின்றதுக்காக வாழை சீப்பு கோக்குறோம். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் அண்ணாச்சி பழம் கோப்பீங்க. அண்ணாச்சி பழம் கோப்பீங்க ஒரு சிலர். அண்ணாச்சி பழம் எதுக்கு கோக்குறோம்னாக்கா, அண்ணாச்சி பழம் எதுக்கு கோக்குறோம்னு கேட்டீங்கன்னா, அண்ணாச்சி பழம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு மாதிரி சொர சொரப்பா வந்து இருக்கும். ஆனா உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு சுவையான பழமா இருக்கும். அதே போல ஒரு பெண்ணாகப்பட்டவள் குடும்பம் எந்த நிலையில் இருந்தாலும், மேல் எப்படி இருந்தாலும், நம்ம போறதுக்கு முன்னாடி எப்படி வேணா இருந்திருக்கலாம் குடும்பம். ஆனா இந்த பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் பரவாயில்ல அப்படின்னு நாலு பேர் சொல்ற மாதிரி, அந்த பழம் மாதிரி, அதாவது அந்த அண்ணாச்சி பழம் மாதிரி உள்ள சுவையாகிற மாதிரி நம்ம குடும்பத்தையும் சுவையாக்கணுன்றதுக்காக தான் வந்து அந்த அண்ணாச்சி பழத்தை மாங்கல்யத்துல போகிறோம். அடுத்தது லட்சுமி பொட்டு. எல்லாரும் லட்சுமி பொட்டு போட்டுருப்பீங்க. லட்சுமி பொட்டு எதுக்கு போகிறோம்னு கேட்டீங்கன்னா, மகாலட்சுமி கடாட்சம் வந்து தாலியில நிரந்தரமா இருக்கணும், வீட்டுல வந்து மகாலட்சுமி கடாட்சம் நிரந்தரமா இருக்கணுன்றதுக்காக தாலி போகிறோம். அப்புறம் எல்லாருமே வந்து இந்த கால் காசுன்னு ஒண்ணு கோப்பீங்க. கால் காசு அப்படின்னு சொல்லிட்டு கோக்குறது எதுக்குன்னா, இந்த காலம் இல்லை அந்த காலத்துலலாம் கால் காசு எதுக்கு கோப்பாங்கன்னா வந்து வீட்டுல இருக்கிற எந்த பொருளை ஒன்றா எடுத்து அடகு வச்சிருவாங்க, எதை ஒன்றா பண்ணுவாங்க. பெரும்பாலும் வந்து மாங்கல்யத்துல வந்து யாரும் கை வைக்க மாட்டாங்க. அதனால வீட்டுல இருக்கிற பெண்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி கால் காசை வாங்கி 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 போட்டு சேர்த்து வைப்பாங்க தாலியில. அதுதான் உண்மை. அந்த காலத்துல பண்ணது அதான் உண்மை. அந்த காசை சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கும்போது நாளை பின்ன பிள்ளைக்கு எதுனா கல்யாணம் வந்தாலோ பெண்களுக்கு கல்யாணம் வந்தாலோ அந்த காசை எல்லாத்தையும் எடுத்து விற்று அவங்களுக்கு வந்து செய்வாங்க. அது வந்து ஒரு சேவிங்ஸ். பெண்கள் வந்து தாலிலையும் வந்து சேவிங்ஸ் வச்சிருக்காங்க. அதுதான் வந்து அந்த கால் காசு. கால் காசு கோத்துக்கிட்டே வரும்போது வரும். அதே போல அந்த நாணல் குண்டு, இது எதுக்கு நம்ம கோக்குறோம்னாக்கா, தாலி வந்து ஒரு உருவம் இன்னொரு உருவம் வந்து உரசக்கூடாது, தேய்மானம் அடையக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து ஒரு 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 வீட்டு கலாச்சாரப்படி குண்டு போடுவாங்க, ஒரு வீட்டு கலாச்சாரப்படி நாணக்குழாய் போடுவாங்க. அது வந்து ஒரு உருவம் இன்னொரு உருவம் வந்து எப்பவுமே தேய்மானம் அடையக்கூடாதுன்றதுக்காக போடுறது.
அப்புறமா வந்து வில்வம் போடுவாங்க. அது ஏன்னு கேட்டீங்கன்னா அது விஷ்ணு சிவன் கோத்திரமா இருந்தாக்க ஒரு சிலர் வில்வம் போடுவாங்க. அது அவங்கவுங்க கலாச்சாரம். மெயினாக சொல்ல போனாக்க இந்த பொருள் எல்லாருமே போட வேண்டியது. இன்னும் போனோம்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அடுத்தபடியாக வந்து இந்த கருப்பு மணி சகப்பு மணி எதுக்கு போடுறோம்னா வந்து கந்திஷ்டிக்காக போடுறது. நம்ம என்ன வெளியில போடுறப்போ இந்த மாங்கல்யத்தை எடுத்து பொட்டு வைப்போம். அப்போ வந்து மற்றவங்க பார்வை எல்லா நேரமும் ஒரே மாதிரியே இருக்காது. அதனால இந்த சிகப்பு மணி கருப்பு மணி சேர்த்து போடணும். அது போடாம யாரும் போடாதீங்க. பெரும்பாலும் வந்து சிகப்பு மணி கருப்பு மணி 1 2னா போட்டுக்கணும். அது போட்டு மாங்கல்யம் அணியும் போது வெளியில போய் பொட்டு வைக்கும் போது மற்றவங்க கண் திருஷ்டி வந்து படக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த மணி போக்குறது. இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறமா மாங்கல்யம் மாத்துறதை வந்து அதுக்கு முன்னாடியெல்லாம் கோவில்ல மாத்திட்டு இருந்தாங்க. இப்போ கோவிலே வந்து பாதுகாப்பு இல்லை. அதனால வீட்டு பூஜை அறையில வந்து இதே போல காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வச்சுட்டு முடிஞ்ச அளவு வெளியூருக்கு போயிருந்தா பிரச்சனை இல்லை. இங்க யாராவது பக்கத்துல கணவர் இருக்காங்கனாக்கா வந்து வீட்டுல கணவர் இருந்தாருனாக்கா வீட்டுல கணவர் வச்சுக்கிட்டு மாங்கல்யம் மாத்துறது இன்னும் சிறப்பு. அப்படி வெளியூர்ல போயிருந்தாலும் அவர் வேலைக்கு போயிருக்காதப்போ வீட்டுல இருக்கிறப்போ நீங்க மாங்கல்யத்தை மாத்திக்கலாம். வெளியூர்ல அவர் வேலை செய்யாம வீட்டுல இருப்பாரு பாத்தீங்களா, லீவு நாள் இருக்கிறப்போ அவர் வீட்டுல இருக்காரா அப்படின்னு கேட்டுக்கிட்டு அப்ப மாங்கல்யத்தை மாத்திக்கங்க. இங்க நீங்க வீட்டுல இருக்கிறப்போ கணவனை வீட்டுல இருக்கிறப்போ நீங்க மாங்கல்யத்தை மாத்திக்கங்க. ஏறும் பொழுதில் மாங்கல்யத்தை மாத்துவது சிறப்பு. ஏறும் பொழுதுல பண்ணணும், சரிங்களா? காலை பொழுதுல செய்யுங்க, மாலையில வேண்டாம். ஏன்னா மகாலட்சுமி வரக்கூடிய நேரம் மாலை நேரத்துல வேணாம். இது வந்து இதெல்லாம் சொல்லணும். அது வந்து இந்த விஷயத்துக்கு வரணும்னா ஒரு பூஜைக்கு வரணும்னா அதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. கடைசியா ஒன்று சொல்றேன், முடிஞ்ச அளவுக்கு நான் போற எந்த பூஜைக்கு போனாலுமே சொல்றது இது ஒண்ணுதான். முடிஞ்ச அளவுக்கு வந்து பெண்கள் வந்து கயிற்றினால் வந்து மாங்கல்யம் அணிங்க. ஆடை ஆம்பரம் எவ்வளோ ஒன்றா இருக்கலாம், பணம் வசதி எவ்வளோ ஒன்றா வரலாம். எவ்வளவு வசதிகள் வந்தாலுமே வந்து கயிற்றினால் வந்து மாங்கல்யம் அணிவது தான் சிறப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா அறிவியல் ரீதியாகவும் சொல்றேன், உங்க பாதுகாப்புக்கும் சொல்றேன். அறிவியல் ரீதியா கேட்டீங்கன்னாக்கா அந்த காலத்துல வந்து மார்பக புற்றுநோயின்னு சொல்லிட்டு ஒண்ணு வந்தது. யாருக்குமே வந்து அவ்வளவு சீக்கிரம் வராது, ரேரா யாருக்காச்சும் ஒருத்தருக்கு வரும். இப்ப பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போய் கேட்டீங்கன்னாவே தெரியும், பெரும்பாலான பேருக்கு மார்பக புற்றுநோய் வரும். அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து எப்ப இந்த செயினுக்கு மாத்தினாங்களோ அதுல இருந்து தான் இந்த பிரச்சனை. நம்ம வந்து அந்த கயிறு நம்ம போடுறப்போ அந்த மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறப்போ அந்த மஞ்சள் இருக்கிற கிருமி நாசினிகள் வந்து நம்ம மேல உராசிக்கிட்டே இருக்கிறதுனால மார்பக புற்றுநோய் வராது. இது வந்து அறிவியல் ரீதியா உங்களுக்கு பாதுகாப்பு. இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா இப்போ வந்து இருக்கிற சூழ்நிலையில வந்து திருமணம் ஆனவர்களும் தெரியல, திருமணம் ஆகாதவர்களும் தெரியல, எப்பேற்பட்டவங்களுக்குமே வந்து கயிற்றுல ஒரு கயிறு இருந்தாக்கா திருமணம் ஆனவங்கன்னு சொல்லிட்டு தங்களை பார்க்கிற பார்வை வந்து வேற மாதிரி இருக்கும். நீங்க செயின் போட்டுட்டு போனீங்கன்னா அப்ப பார்க்கிற பார்வை வேற மாதிரி இருக்கும். அதனாலதான் சொல்றேன், முடிந்த அளவுக்கு அனைவரும் கயிறு போட்டு பழகுங்க, அது வந்து நல்லது. சரி, இப்போ வேற ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா? இந்த மாதிரி இல்ல சாமி, இந்த மாதிரி சந்தேகம் இருக்கு எனக்கு வீட்டுல. என்னம்மா?
எல்லா மாசமும் போட்டுக்கலாம். ஆனா அடிக்கடி மாங்கல்யத்தை மாத்தாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லா வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து மாங்கல்யம் வந்து நல்லா கயிறு வந்து தடமா பார்த்து போட்டுக்கோங்க. அடிக்கடி ஒரு சிலர் மாசம் மாசம் மாத்துவாங்க, ஒரு சிலர் 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி, அப்படிலாம் மாத்தாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு தடமா போட்டுக்கிட்டு 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி மாத்துற மாதிரி பாத்துக்கோங்க.
மார்கழி மாத்தணுமா?
மாத்தலாம். அதுக்குன்னு கயிறு வந்து நஞ்சு போயிடுச்சு, முடிஞ்ச அளவுக்கு கயிறு வந்து கருப்பாக விடாம பாத்துக்கோங்க. கருப்பாக கூடாது. தினமும் குளிக்கிறப்போ மஞ்சள் தேய்ச்சி குளிங்க. கருப்பு ஆகுதுனாவே அது வந்து பிரச்சனை. கருப்பாகாம தினமும் குளிக்கிறப்போ கொஞ்சம் மஞ்சள் தேய்ச்சி குளிங்க. வேற எதனா சந்தேகம் இருக்காமா? யாருக்காச்சும் சந்தேகம் இருக்கா? இல்ல சாமி எனக்கு சந்தேகமா இருக்கு கேட்கலாமா?
யாருக்காவது
கேளுதான் கேளுமா,
கேட்கறதா இருந்தா கேளுங்க.
கேளுங்க. அங்கேயே சிரிச்சுன்னு பேசினா இப்படியா வருது? கேளு. எல்லாம் அவரே சொல்லிட்டாரு.
எல்லாமே சொல்லிட்டுனா வேற எதனா தெளிவுபடுத்தணுமா? அவ்வளவுதானே? ஆரம்பிக்கலாமா? இப்போ வந்து தமிழ் முறைப்படியில அர்ச்சனை பண்ண போறோம். எல்லாரும் கையில பூ எடுத்துக்கோங்க. எந்த கிழமையில மாத்தணும்னு கேக்குறீங்களா? முடிஞ்ச அளவு வந்து வெள்ளிக்கிழமையில மாத்தாதீங்க. வெள்ளிக்கிழமையில மாத்தாதீங்க, சரிங்களா? செவ்வாய்க்கிழமை பிரச்சனை இல்லை, புதன் பரவாயில்ல, திங்கக்கிழமை மாத்தலாம். சோமவாரம் திங்கக்கிழமையில மாத்துங்க, செவ்வாய்க்கிழமையில மாத்துங்க, பிரச்சனை இல்லை. வெள்ளிக்கிழமையில முடிஞ்ச அளவுக்கு மாங்கல்யத்தை மாத்தாதீங்க. மற்றபடி எல்லா நாள்களிலுமே மாத்தலாம். வியாழக்கிழமையை தவிர்த்துருங்க, சரிங்களா? ஒரு சிலருக்கு வந்து செவ்வாய் வந்து ஆவாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பார்க்க போனா ஐயர் வீட்டுல எல்லாம் கேட்டீங்கன்னாக்கா நாங்கள் செவ்வாயில தான் எல்லாமே பண்ணுவோம். அதனால வந்து அனைத்து கிழமையிலும் மாத்துங்க.
ஃபோன் பண்ணுமா? அவர் எங்கிறாருன்னு தெரியல.
வெள்ளியை தவிர்த்து மற்ற அஷ்டலட்சுமியே நமக. இல்ல போட்டுட்டு சொல்லுவோமா?
கேளுங்க, கேளுங்க, எல்லாரும் ஒரு ஒரு மதத்துக்கு ஒரு ஒரு பூ போடுங்கம்மா.
பூ போடுங்க.
போடுங்க, போடுங்க, மதத்துக்கு பூ போடுங்க.
ஓம் அஷ்டலட்சுமியை போற்றி. சரி, சொல்லிட்டே போகலாம். தமிழ் தெரிஞ்சு சொல்லலாம்.
போட்டிருந்தவங்க எல்லாம் போடுங்க.
நீங்க சொல்லிக்கிட்டே போடுங்க.
போடுங்க. போட்டிருந்த போது
இப்போ நீங்க கூட சேர்ந்து சொல்லிக்கிட்டே போடுங்க. ஏன்னா உங்களுக்கு சமஸ்கிருதம் தெரியாது, ஆனா தமிழ் தெரியும்ல, சொல்லிக்கிட்டே போடுங்க.
மாமா அதாங்க உட்காந்தாரு.
ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி.
ஆ, பார்க்கவே இல்லை.
ஓம் அன்னலட்சுமியே போற்றி. ஓம் அனுலட்சுமியே போற்றி. ஓம் ஆனந்த பிரியையே போற்றி. ஓம் அன்பின் வடிவே போற்றி. ஓம் அகில ரூபிணியே போற்றி. ஓம் ஆனந்த ரூபிணியே போற்றி. ஓம் ஆனந்த பித்திரூபிணியே போற்றி. ஓம் அஷ்டரூபிணியே போற்றி. ஓம் நவரூபிணியே போற்றி.